ஏய் முனியம்மா, உன் புருஷன் வேலைக்கு போயிட்டான். உன் ரெண்டு பிள்ளைங்களையும் லீவுக்கு உன் அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டுட்ட. நானும் இப்போ என் அக்கா பேர குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாட கூட்டாங்கன்னிட்டு அங்க கிளம்பிட்டேன். அப்புறம் என்ன, வீட்டுல தான் ஒருத்தர் இல்லையே, எதையாவது ஆக்கி தின்ன வேண்டானடி. நானும் காலையில இருந்து எதையாவது பொங்கி கொடுப்ப தின்னுட்டு ஊருக்கு போலான்னு பார்த்தேன். ஆனா ஒன்னுத்துக்கும் வழி கிடையாது. நான் கிளம்புறேன்டி அம்மா, நீயாவது போய் எதையாவது பொங்கி தின்னு போ.
முடியாது மாமி, முடியாது. என்ன ஆட்டம் காட்டின அந்த தமனா, எனக்கு தண்ணி கட்டின அந்த தமனா ஒரு ரெண்டு நாளைக்காவது பட்டினி கிடக்கணும்.
ஏண்டி அடுத்த வீட்டு பொண்ண பட்டினி போட்டு பாக்குறதுக்கு அடிங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிற?
கிடக்கட்டும் மாமி, ஒரு ரெண்டு நாளைக்கு காயட்டும், தேவன அவளே ஆக்கி தின்னட்டும்.
அது சரி, அப்ப நீ என்னத்த தின்னுவ?
என்னத்த மாமி இப்படி கேட்டுட்ட? எனக்கு சோறு போட ஆள் இல்ல. இந்த பக்கம் போனா சின்ன பொண்ணு வீடு, அதை தாண்டி போனா அம்மாரி குழந்தாக்கா வீடு, இந்த பக்கம் போனா கலா வீடு, மாலா வீடு, அடுத்த வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, எதிர் வீடு நிட்டு என்ன சுத்தி வீடா இருக்குது மாமி.
உன்னை சுத்தி வீடா இருக்குது சரி, ஆனா உனக்கு அங்க சோறு போட யார் இருக்கா?
என்ன மாமி இப்படி சொல்லிட்ட? நான் சோறுன்னு கேட்காதது மட்டும்தான் குறை. கேட்ட அடுத்த நிமிஷம் சோறு காரு வேகத்துல பறந்து வரும் மாமி எனக்கு.
நல்லா வரும். மீந்து போனதோ ஊசி போனதோ. உன்கிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு வண்டிக்கு நேரம் ஆயிடும்டி, நான் வரேன்.
மாமி மாமி ஒரு நிமிஷம்.
என்னடி?
மாமி, நீ பிறந்த நாள் வீட்டுக்கு தானே போற?
ஆமாடி, பிறந்த நாள் வீட்டுக்கு தான் போறேன்.
மாமி மாமி, பிறந்த நாள் வீட்டுல எப்படியும் மொய்யெல்லாம் வெப்பல்ல?
அதெல்லாம் வைப்பண்டி, உன் புருஷன் மொய் பணம் கொடுத்து விட்டுக்கிறான்.
நல்லதா போச்சு. இங்க பாரு மாமி, என் புருஷன் மொய் பணமெல்லாம் கொடுத்து விட்டுக்கிறாரு. அதால பிறந்த நாள் வீட்டுல எப்படியும் பிறந்த நாளுக்கு வர்றவங்களுக்கு பிரியாணி போடுவாங்க. போனமா மொய் பணத்தை கொடுத்தாமா சாப்பிட்டமானிட்டு வெறும் கையை வீசிக்கிட்டு வந்துடாத மாமி.
வேற
வேறயா? நீ வேற மாமி, வேற கெட்ட மாமியா இருக்கிற. இங்க பாரு மாமி, போனமா பிறந்த நாளை கொண்டாடணுமா, மீற பிரியாணி எல்லாம் வாரணமா, சீக்கிரமா மூட்டை கட்டிக்கின்னு வீட்டுக்கு வந்தமான்னு இரு மாமி.
மீற பிரியாணி எல்லாம் மூட்டை கட்டிக்கின்னு வருவா?
ஆமா மாமி, மீற எல்லா பிரியாணி மூட்டை கட்டிக்கின்னு வா.
நான் ஒண்ணு சும்மா கேட்கல மாமி, மொய் பணம் என் புருஷரை தூக்கி கொடுத்த மொய் பணம், அதுக்கு தான் பிரியாணி கேக்குறேன்.
சரிடி சரி, எப்படி ராத்திரிக்கு பிறந்த நாள் கொண்டாடி முடிப்பாங்க. நான் காலையில முத பஸ் ஏறி மீறத கொண்டுக்குன்னு வரேன். ஒருவேளை பிறந்த நாள் வீட்டுல பிரியாணி போடலனா?
மாமி, பிறந்த நாள் வீட்டுல கண்டிப்பா பிரியாணி தான் போடுவாங்க. ஒருவேளை பிரியாணி போடலனாலும் ஏதாவது நல்ல சாப்பாடு தான் போடுவாங்க. எது மீந்தாலும் அதை நீ மூட்டை கட்டிக்கின்னு கண்டிப்பா வரணும்.
சரிடி, சோத்துக்கு செத்தவள, ஏது மீந்தாலும் கொண்டுகிட்டு வந்துடுறேன்டி.
பாத்து மாமி, நீ வர்ற வரைக்கும் நான் சோறே பொங்க மாட்டேன், ஓசி சோறு தான் சாப்பிடுவேன். அதால நீ சீக்கிரமா வந்துரு. ஆண்டி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறேம்மா. உட்காரு, நீ கொஞ்சம் குடிக்கிறியா? ஐயோ வேண்டாம் ஆண்டி, நான் இப்பதான் வயித்துக்கு நல்லா சாப்பிட்டேன், நீங்க குடிங்க. ஏன் ஆண்டி சொல்லியிருந்தா நானும் சின்ன பொண்ணாக்காவும் உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துருப்போம்ல. பரவாயில்லம்மா, நீ ஆபீஸ் வேலை பாக்குறவ, வேலையில இருக்கும்போது உன்னை தொல்லை பண்ணக்கூடாதுல்ல. சின்ன பொண்ணு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களையும் பாத்துக்கிறா, அவளையும் தொல்லை பண்ணக்கூடாதுல்ல. அதான் எதுக்கு உங்களுக்கு தொல்லைன்னுட்டு நானே ஜூஸ் போட்டுக்கணுமா? என்ன ஆண்டி நீங்க, நான் என்ன இருபத்தி நாலு மணி நேரம் ஆபீஸ் வேலையும் சின்ன பொண்ணாக்கா வீட்டு வேலையுமா பாத்துக்கிட்டு இருக்கிறோம். அது சரிதான், பாதி நேரம் நீங்க வெளியில போய் ஊர் கதை பேசுற வேலையை தான் பாக்குறீங்க. இருந்தாலும் எதுக்கு உங்களுக்கு சிரமம் பண்ணிட்டு நானே போட்டுக்கிறேன் நந்தினி, பரவாயில்ல விடு. ஆண்டி, பாதி நேரம் நாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது கிடையாது, வெளியில போயிடுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எங்க மேல கோவம் தானே? இல்லையே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஆண்டி சும்மா பொய் சொல்லாதீங்க ஆண்டி, அது எப்படி இல்லாம இருக்கும்? நாங்க பாதி நேரம் வீடே தங்கறதுல ஊர் சுத்துறனிட்டு உங்களுக்கு கண்டிப்பா எங்க மேல பெரிய கோவம் இருக்கும். எங்க கிட்ட சண்டை போடணும், எங்களை வீட்டை விட்டு வெளியில துரத்தணும்னுட்டு உங்களுக்கு பயங்கர ஆத்திரம் இருக்கும், சரிதானே? இல்ல, சத்தியமா இல்ல. இது சரியான டம்மி ஆண்டி பழக்குது. எவ்வளவு சொன்னாலும் ரோஷம் வர மாதிரி, கோவம் வர மாதிரி.
என்ன சத்தம் இங்க? என்ன சத்தம்? ஏ நந்தினி, இங்க என்னடி சத்தம்? உனக்கு அத்தைக்கு ஏதாவது சண்டையா?
நீ வேறக்கா, வெந்த புண்ணுல வேலை பார்த்துக்கிட்டு நம்ம நினைச்ச மாதிரி இங்க ஒண்ணுமே நடக்காது போல இருக்குதுக்கா.
என்னடி சொல்ற? எலுமிச்சம்பழம் வேலை செய்யுமா செய்யாதா?
அதுதான்க்கா செக் பண்ணிட்டு இருக்கிறேன், வேலை செய்யுதா செய்யலையானிட்டு. ஒண்ணு வேலைக்காகாது போல இருக்குதுக்கா.
ஏதோ ஜூஸ் போட்டு குடிக்குதுக்கா. எங்க கிட்ட சொல்லியிருந்தா நாங்களே போட்டு கொடுத்திருப்போமே. உங்களுக்கு நாங்க போட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்க மேல கோவமே வரலையான்னு கேக்குறேன். இல்லன்னு சொல்லுதுக்கா.
ஏன் அத்தை, நாங்க ரெண்டு பேரும் குத்துக்கல்லாட்டம் வீட்டுல இருக்கிறோம். எங்களை ஜூஸ் போட்டு கொடுக்க சொல்லியிருக்கலாம்ல. இல்ல நாங்க ஜூஸ் போட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்களை திட்டையாவது செஞ்சிருக்கலாம்ல. ஏன் அத்தை நீ எங்களை திட்டவே மாட்டுற, சண்டை போடவே மாட்டுற, உனக்கு கோவமே வரமாட்டுது.
இங்க பாருமா, நான் கோவப்பட்டு திட்டி கத்தி உங்ககிட்ட சண்டை போட்டு என்ன ஆக போகுது? ஏன் நிம்மதி கெட்டு போவோம், ஏன் அமைதி கெட்டு போவோம்? வயசான காலத்துல ஒரு ஒரு வியாதியா வாச தேடி வரும். எனக்கு அதெல்லாம் தேவையா? அதால உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன். இப்ப நான் ஜூஸ குடிக்கிறேன்.
அத்தை சும்மா விளையாடாத அத்தை. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தெல்லாம் வாரி இறைச்சிருக்கோம் தெரியுமா?
எதுக்குமா, எதுக்கு கஷ்டப்பட்டு பணத்தை வாரி இறைச்சிருக்கிறீங்க? ஊருக்குள்ள ஏதாவது பள்ளிக்கூடம் கட்ட போறாங்களா, ஆஸ்பத்திரி கட்ட போறாங்களா, இல்ல கோயில் கட்ட போறாங்களாமா? நீங்க அந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கெல்லாம் பணத்தை வாரி இறைக்க மாட்டீங்களே. ஆ, ஆண்டி, ஒண்ணும் இல்ல ஆண்டி, நீங்க ஜூஸ் குடிங்க. மிச்சம் மீதி ஜூஸ் இருந்தா எங்களுக்கு கொடுங்க, நாங்களும் குடிக்கிறோம். ஐயோ, உங்களுக்கும் ஜூஸ் வேணுமாமா? ஒரே ஒரு பழம் தான் இருந்துச்சு. அந்த ஒரு பழத்தை புழிஞ்சு ஜூஸ் போட்டாக்கா இந்த ஒரு டம்ளர் தான் வந்துச்சு. வேற ஜூஸ் இல்லையம்மா. ஆண்டி, ஒரே ஒரு பழம் தான் இருந்துச்சா? அந்த ஒரே ஒரு பழத்தை புழிஞ்சு ஜூஸ் போட்டீங்களா? இல்லையே, ஃப்ரிட்ஜ்ல நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது நம்மகிட்ட. அந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற பழத்தை பத்தியெல்லாம் நமக்கு தெரியாதுமா. ஒரு ரெண்டு நாளா நான் படுத்துட்டு இருக்கும்போது என் தலைகாணிக்கு அடியில ஏதோ உருள்ற மாதிரியும், ஏதோ பெரள்ற மாதிரியும், ஏதோ ஓடுற மாதிரியும் ஏதோ ஒண்ணு உருட்டிக்கிட்டே இருந்தது. சரி என்னடா இதுன்னு சொல்லிட்டு காலையில தான் தலைகாணியை உதறி பார்த்தா உள்ள ஒரு எலுமிச்சம்பழம் இருந்ததுமா.
அத்தை, எலுமிச்சை பழமா? எந்த எலுமிச்சம் பழம் அத்தை? அந்த பழத்தை என்ன பண்ண?
அந்த பழம்தாம்மா இது, என் கையில இருக்கிற ஜூஸ். சும்மா சொல்லக்கூடாதுமா, அந்த பழம் எப்படி வந்துச்சுனாலும் எனக்கு தெரியாது. ஆனா ஜூஸ் ரொம்ப அருமையா இருந்ததுமா.
அத்தை, உனக்கு மனசாட்சி இல்ல? நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்ல? ஒரு பெரிய மனுஷி பண்ற வேலையை அத்தை நீ பார்த்து வச்சிருக்கிற.
ஏமா, என் வீட்டுல நான் ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சது அவ்வளவு பெரிய தப்பா? அதுக்கு போய் மனசாட்சி இல்லையா, ஈரம் இல்லையா, திங்கிற சோத்துல காரம் இல்லையான்ற?
போ அத்தை, அந்த ஒரு எலுமிச்சை பழத்தோடைய விலை என்னன்னு உனக்கு தெரியுமா அத்தை?
சின்ன பொண்ணு, அந்த எலுமிச்சை பழத்தோட விலை என்ன பத்தாயிரம் ரூபாவா? ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குமா? அதை நான் ஜூஸ் போட்டு குடிக்க கூடாதாம்மா?
ஐயோ அத்தை, உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நீ என்ன கூட புழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கலாம். ஆனா அந்த எலுமிச்சை பழம் தப்பத்த தப்பத்த.
இப்ப நாம என்ன தப்பு பண்ணிட்டோம்? இவளுங்க மாறி மாறி மூக்கு சிந்துறாளுங்க. போச்சு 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 போச்சு, என்னுடைய ஒரு மாச சம்பளம் ஜூஸா போச்சு.
அத்தை மறுபடியும் கேட்கிறேன், தலகாணிக்கு அடியில எலுமிச்சை பழம் எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு கேட்டு எங்க கிட்ட சண்டை போட்டிருக்கலாம், இல்ல தூக்கி தூர கூட போட்டிருக்கலாம். அதை ஜூஸ் போட்டு தான் குடிக்கணும் அத்தை.
என்னம்மா இது? காலையில தூங்கி ஏந்ததுல இருந்து ஒரே தலை சுத்தலா இருந்தது. அந்த நேரம் பார்த்து இந்த எலுமிச்சம்பழம் என் கண்ணுல பட்டுச்சு. சரி, புள்ளைங்க விளையாடும் போது தூக்கிக்கிட்டு வந்து போட்டிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சேன். இது ஒரு குத்தமா? இதுக்கு போய் எதுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி ஒப்பாரி?
போ அத்தை, அந்த எலுமிச்சை பழத்தோட விலை தெரியுமா உனக்கு? வீட்டுக்குள்ள ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளை பழம், வாழைப்பழம், அந்த பழம் இந்த பழம் எல்லா பழமும் இருக்கும்போது உன் கண்ணுக்கு அந்த எலுமிச்சை பழம் மட்டும் தான் தெரிஞ்சது அத்தை.
ஒரு எலுமிச்சை பழத்துக்கு இவ என்ன சொத்தே பறி போன மாதிரி இந்த குதி குதிக்கிறா? ஒண்ணும் விளங்கலையே. இவளுங்க அழுவுறதுக்கு காரணமும் புரியலையே. நாம திரும்ப பழைய சிவகாமியா மாறக்கூடாதுன்னு நினைச்சாலும் விட மாட்டாளுங்க போல இருக்கே. சின்ன பொண்ணக்கா, என்னக்கா எலுமிச்சம்பழம் நம்மள அப்படியே ஏமாத்திடுச்சு. இந்த ஆண்டி இப்படி பண்ணிட்டு நான் நினைச்சே பார்க்கலக்கா. எனக்கு செம்ம கோவம் வருது தெரியுமா?
நம்மளை எலுமிச்சம் பழம் ஏமாத்தலடி, அந்த உஜாலா மண்டை தான் ஏமாத்திட்டா. இனிமே நம்ம அத்தை மேல நம்ம கோவப்படுறது வேஸ்ட். அதுக்கு பியூஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாம கோவப்பட வேண்டிய ஆளெல்லாம் அவடி அவ அந்த உஜாலா மண்டை. ரெண்டு ரூபாய்க்கு ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி கொடுத்து அவ நம்மள நல்லா ஏமாத்தி இருக்கிறாடி. அத்தை இன்னைக்குதான் அதை ஜூஸ் போட்டு குடிச்சிச்சு. ஆனா ரெண்டு நாளும் அது படிக்கல தானே அந்த எலுமிச்சை பழம் இருந்துச்சு. அப்ப ஏன் வேலை செய்யல?
ஆமாக்கா, சரியான கேள்வி. இந்த கேள்வி நீ என்ன பார்த்து கேட்க கூடாது, நேரா போய் முனி அக்காவை பார்த்து கேட்கணும். கிளம்புக்கா. இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம் ஒரு பசி தாங்கவில்லையே. இப்போ என் வீட்டில் சோறு கொஞ்சம் கூட இல்லையே. வயிறு ரொம்ப பசிக்கின்றதே, சோறு போட ஒரு சொந்தம் கூட இல்லையே. முனியக்கா, நீ ஒரு நல்ல மனுஷியா இருந்தா உன் நாக்கு சுத்தமா இருக்கணும். உன் நாக்கு சுத்தம் கிடையாதுக்கா.
எவடி எவ ஏன் நாக்கு பார்த்து சுத்தம் இல்லைன்னு சொன்னவ? ஏய் நந்தினி, என் நாக்கு உள்ள பூந்து என் நாக்கு சுத்தமா இருக்குதா சுத்தமா இல்லையான்னு பாத்தியடி நீ? காலையில தாண்டி பல்ல நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விளக்குன. நான் தேய்ச்சி விளக்குன நேரமோ என்னவோ, காலையில இருந்து என் வயித்துக்கு சோறு இல்லாம கிடக்குறேன். பச்சை தண்ணியை தவிர என் வாயில ஒண்ணுமே படலடி. அப்புறம் எப்படி என் நாக்கு சுத்தம் இல்லாம இருக்கா?
அடி உஜால மண்டை, இதுல ஒன்னும் குறைச்சல் கிடையாது உனக்கு. நாங்க ஒன்னும் அந்த நாக்கு சுத்தம் இல்லாததை பத்தி பேசல. உன் பேச்சுல உன் வார்த்தையில சுத்தம் கிடையாது, அதை சொன்னோம்.
என்ன ரெண்டு பேரும் நெருங்கி வரலங்க? நம்ம வேஷம் ஏதாவது கலைஞ்சு போச்சா? வேஷம் கலைஞ்சாலும் சரி, நம்ம மோசம்னு தெரிஞ்சாலும் சரி, நம்ம கெத்த மட்டும் நம்ம விட்டுடக்கூடாது. கெத்த இவ்வளவு முன்னாடி விட்டோம் நாம செத்தோம்.
ஏய் உஜால மண்டை, என் வீட்டுல இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமாடி?
என் வீட்லயே இங்க சோத்துக்கு வழி இல்லாம உட்காந்து நிக்கிறேன். இதுல உன் வீட்டுல வந்து என்ன நடந்தது நான் ஏன்டி தெரிஞ்சுக்கணும்? ஏய், உன் வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன உன் வீட்டு சிசிடிவி கேமராவா? அக்கா, நீ ரொம்ப மொக்கப்படாத. இப்போ ஒண்ணும் காமெடி டைம் கிடையாது. நாங்க கோவமா வந்துக்கிறோம். இது வந்து ஆங்கிரி டைம். இங்க பாருங்கடி, இப்ப எனக்கு பசி டைம். சொல்ல வந்ததை சுருக்கமா சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுங்க. இல்லைன்னா உள்ள போய் ஒரு தட்டு சோத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்ல வந்ததை சொல்லுங்க.
அடி சோத்து மாடு, நான் என்ன சொல்ல வரேன்னு கேள்றி.
சரி சொல்லுடி மலமாடு, சொல்லு.
ஏண்டி உஜால மண்டை, இந்த நந்தினி கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு உன்னை நம்பி கொடுத்து ஒருத்திக்கிட்ட என் அத்தைக்கு எங்க கூட சண்டை போடுறதுக்கு அது மனசை மாத்துறதுக்கு ஏதாவது பண்ணடின்னு சொன்னோம். ஆனா நீ என்னடி பண்ண?
ஐயோ, அவ்வளவு சீக்கிரம் தெரிஞ்சு போச்சா? நாம தான் ஒண்ணுமே பண்ணலையே, பணத்தை பங்குல போட்டோம். ஏண்டி சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு?
ம், எல்லாம் வீணா போச்சு. எங்க வீட்டு பணமெல்லாம் என் அத்தை வயித்துக்குள்ள ஜூஸா போச்சு.
ஜூஸா போச்சா? நீ புரியுற மாதிரி சொல்லுங்கடி. மணியக்கா, நீ ஏதோ ஒரு சோச்சு மாதிரி கேப் மாதிரி கிட்ட கூட்டிட்டு போனி, அது ஒண்ணும் ஒர்க் ஆகல.
ஆமாண்டி, அந்த எலுமிச்சம்பழம் மூணு நாளா காஞ்சி கருவாடானதுதான் மிச்சம். அதால நாங்க ரெண்டு பேரும் பலியாடானதுதான் மிச்சம்.
இங்க பாரு மணியக்கா, எங்க ஆண்டி என்ன பண்ணுச்சு தெரியுமா? தலகாணி அடியில இருந்த அந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிருச்சுக்கா. ஜூஸ் போட்டு எலுமிச்சை பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சிடுச்சா?
ஆமாடி, ஜூஸ் போட்டு குடிச்சிடுச்சு. எங்க அத்தை கிட்ட எந்த மாற்றமும் இல்ல. அது மாறும் மாறுனிட்டு நாங்க ஏமாறுனதுதான் மிச்சம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. உன்னை சும்மா விடலாமாடி?
ஐயையோ, மாட்டிக்கிட்டியே முனியம்மா. இப்ப இவ்வளவு கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போற நீ? எங்க ஆண்டி சொல்லுது, அந்த எலுமிச்சம்பழத்து விலை என்ன, ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குமா, போனா போட்டுன்னு சொல்லுதுக்கா. அஞ்சு ரூபாய் இருக்காது சொல்லுக்கா, அஞ்சு ரூபாய் அது என்னுடைய ஒரு மாசத்து உழைப்புக்கா. போச்சு, எல்லாம் போச்சு. பணம் பண்ண கூட பரவாயில்லக்கா, ஆனா எங்க ஆண்டியோட மனம் மாறல, அதான் இப்ப பெரிய கஷ்டமா இருக்குது. ம், இதுங்களை திருத்தவே முடியாது போல இருக்குது. பணம் போனாலும் பரவாயில்லையா, ஆனா அவங்க மாமியாரோட மனம் மாறலையா. இருங்கடி, முள்ள முள்ளால தான் எடுக்க முடியுன்ற மாதிரி உங்களை என்னால தான் வழிக்கு கொண்டு வர முடியும். சொல்லு மணியக்கா, எங்க ஆண்டியோட மனசு மாறல. ஏன் ஏன் மணியக்கா ஏன்? ஏய், அந்த எலுமிச்சம்பழம் வேலை செய்யலன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டீங்க இல்லடி, இப்ப தாண்டி எலுமிச்சம்பழம் கரெக்டா வேலை செய்யுது.
என்னது, இப்பதான் எலுமிச்சம்பழம் கரெக்டா வேலை செய்யுதா? எப்படி?
அதாவது சின்ன பொண்ணு, இத்தனை நாளா அந்த எலுமிச்சம்பழம் தலகாணிக்கு அடியில பழமாவே இருந்தது. அது பழமாவே இருந்ததால உங்க மாமியார் பதமாவே இருந்துடுச்சு. ஆனா இன்னைக்கு அந்த எலுமிச்சம்பழம் நல்ல பதமா உங்க மாமியார் வயித்துக்குள்ள சூசா போயிடுச்சு.
ஆ,
சூசா உள்ள போன அந்த எலுமிச்சம்பழம் நல்லா சுழட்டி சுழட்டி இனிமேதான் வேலை பார்க்கும். புரியலையே மணியக்கா? அதெல்லாம் உனக்கு புரியாது. புரியணும்னா நீ முனியம்மாவை பிறந்திருக்கணும். சரி, அதை விடு. ஏய் சின்ன பொண்ணு, நீ என்ன மாதிரி ஒரு பெரிய அறிவாளி, அதால உனக்கு நான் சொல்ல வரது புரியும் நினைக்கிறேன். அந்த எலுமிச்சம்பழம் பழமா இருக்கிற வரைக்கும் உன் மாமியார் பதமா இருந்துடுச்சு. இப்ப அந்த எலுமிச்சம்பழம் பதமா உன் மாமியார் வயித்துக்குள்ள சூசா போய் சுழட்டி சுழட்டி வேலை பார்க்க போகுது. இப்ப நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்குமே?
ஐயோ, ஒண்ணுமே புரியலையே. புரியலன்னு சொன்னா நம்மள முட்டாள்னு சொல்லிடுவாளோ?
என்ன சின்ன பொண்ணு, புரிஞ்சுதா உனக்கு?
ஆ, புரிஞ்சிச்சுடி, நல்லா புரிஞ்சிச்சு.
புரியுது. ஏன்னா நீ என்ன மாதிரி ஒரு பெரிய அறிவாளி. சின்ன பொண்ணுக்கா, நிஜமா எனக்கு புரியலக்கா. உனக்கு என்ன புரிஞ்சுச்சு சொல்லு என்கிட்ட.
ஏண்டி இது கூடமா புரியல? என்னத்தை தானே கம்ப்யூட்டர்லாம் வேலை பாக்குறியோ? அதாண்டி அந்த எலுமிச்சை பழம் பதமா போய் நம்ம அத்தை வயித்துக்குள்ள ஜூஸா போயிடுச்சு.
அது தெரியும்க்கா, இப்ப அதால என்ன ஆகும்?
அதால என்ன ஆகுமா? அதாண்டி வயிற்றுக்குள்ள போன எலுமிச்சை பழம் ஜூஸ் ஆகி அது அப்படியே வயிற்றுல இருந்து தொண்டை வழியா வாய் வழியா வந்து வார்த்தையா வந்து கொட்டும். வார்த்தையா வந்து கொட்டும். வாயை திறந்தாலே நம்ம அத்தை நம்மள திட்டும். என்னடி உஜால மண்டை, நான் சொன்னது சரிதானே?
அதே தாண்டி அதே தாண்டி நீ உண்மையிலுமே பெரிய அறிவாளி தாண்டி சின்ன பொண்ணு. இங்க பாரு, கூடிய சீக்கிரம் உங்க மாமியாருடைய மனசு மாறும். உங்க வீடு சண்டையில ஒரே நாத்தமா நாறும்.
இங்க பாருங்கடி, வயித்துக்குள்ள போன அந்த ஜூஸ் வேலை செய்யறதுக்கு குறைஞ்சது ரெண்டு நாளாவது ஆகும். அதுக்குள்ள சும்மா என்கிட்ட வந்து நொய்யி நொய்யி நொய்யின்னு தொல்லை பண்ணக்கூடாது. ஆமா, அதெல்லாம் ஒண்ணு தொல்லை பண்ண மாட்டேன் மணியக்கா, நீ ஒண்ணு கவலைப்படாத. பாவனி பசியோட உட்கார்ந்துட்டு இருந்தல, நாங்க வேற உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டோம். கொஞ்சம் உட்காருக்கா, உங்க வீட்ல வேற சமைக்கலன்னு சொன்னல, நான் போயிட்டு எங்க வீட்ல இருந்து சாப்பாடு கொண்டு வரேன்க்கா உனக்கு, நல்லா சாப்பிடு. அட அட அட, நாம பசியோட இருக்கிறோன்னு தெரிஞ்சு நமக்கு சோறெல்லாம் எடுத்துட்டு வர போறாளுங்க. இன்னைக்கு சோறு போட்ட கை இன்னும் ரெண்டு நாள்ல நம்மள கூறு போடும்.